சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வைகாசி விசாகத்தோட சிறப்புகள் பற்றி. பழனி, திருச்செந்தூர், சுவாமி மலை போன்ற முருகனோட திருத்தலங்கள்ல வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்படுது. வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். ஏன்னா அன்றைய தினம் தான் முருகப்பெருமான் அவதரிச்சாரு. வைகாசி அப்படின்ற பெயர்ல வட இந்திய புண்ணிய தலமான காசி பெயரும் சேர்ந்து வர்றதுனால அந்த மாதத்துல காசிக்கு சென்றுட்டு வர்றது சிறப்பானதா கருதப்படுது. காசிக்கு போய் கங்கையில புனித நீராட முடியாதவங்க அவங்க பகுதியில் இருக்கக்கூடிய புனித தீர்த்தங்கள்ல நீராடுறது சிறப்பு. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் வடலூர்ல சத்தியஞான சபை அப்படின்ற அமைப்பை வைகாசி மாதத்துல தான் தோற்றுவித்தாரு. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு மகிழம்பூ நேரத்துல பட்டாடை சாற்றி நூத்தி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலையும் அணிவிச்சு எள் சாதம் நைவேத்தியம் செஞ்சு வழிபட்டோம்னா பாவங்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. சென்னை திருமுல்லை வாயிலில் இருக்கக்கூடிய மாசிலாமணீஸ்வரர் கோவில்ல வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு இறைவனும் இறைவியும் லிங்கத்துல ஐக்கியமாகக்கூடிய விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான அம்மன் கோவில்கள்ல இந்த வைகாசி மாதத்துல தான் கொடை விழாக்களும் நடைபெறுது. இஷ்வாகு வம்சத்துக்குரிய நட்சத்திரமா இருக்கிறதுனால விசாகம் அமைந்துள்ள கோள் நிலையில ராம ராவண யுத்தம் நடந்ததா ராமாயணம் கூறுது. மணி பல்லவ தீவுல தீவத்திலகை அப்படின்ற காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலை கிட்ட வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு கோமுகி அப்படின்ற பொய்கையில அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி எனும் அட்சய பாத்திரம் வெளிவரும். உலக மக்களோட பசிப்பினியை போக்குறதுக்காக இப்படிப்பட்ட அட்சய பாத்திரத்தை உனக்கு நான் வழங்குறேன்னு சொல்லி மறைஞ்சது. இது படியே மணிமேகலையும் புத்தர் பிறந்த வைகாசி முழு நிலவுல கோமுகி பொய்கையில இருந்து வெளிவந்த அட்சய பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு பூம்புகார் நகருக்கும் திரும்பினா. ராஜஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூரை அடுத்து இருக்கிற பைராத் நகரோட எல்லையோரத்துல ஓடக்கூடிய பான் கங்கா நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு இந்த ராதாகிருஷ்ணன் கோவில். இங்க வருஷந்தோறும் விசாக பௌர்ணமி நாள்ல பான்கா விழா நடக்குது. இந்த நாள்ல நாடு முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பான் கங்கா நதியில நீராடி பூஜைகளும் யாகங்களும் செஞ்சு ராதாகிருஷ்ணனை வழிபடுவாங்க. தெய்வங்கள் மற்றும் மகான்களோட அவதார தொடர்போட கூடிய நட்சத்திரங்கள் ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. அந்த வகையில வைகாசி விசாகம் நிறைய பேரால பல தெய்வங்களுக்கு உரியதாகவும் கொண்டாடப்படுது. பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற திருத்தலங்கள்ல வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. விசாகம் குருவிற்குரிய நட்சத்திரமா இருக்கிறதுனால குருவிற்கு உரிய தலமான திருச்செந்தூர்ல வைகாசி விசாக பெருவிழா பத்து நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. தெற்கு திசையோட அதிபதியும் மரண தேவதையுமான யமதர்மராஜனுக்குரியது வைகாசி விசாகம் தான். அன்னைக்கு யமதர்மராஜனை வழிபடுறதுனால நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. திருமழபாடி திருத்தலத்துல மழுவேந்திய சிவபெருமான் திருநடனம் புரிந்த நன்னாள் வைகாசி விசாகம். பஞ்ச பாண்டவர்கள்ல ஒருத்தரான அர்ஜுனனுக்கு இறைவன் பாசுபதம் அப்படின்ற ஆயுதத்தை வழங்குனதும் இந்த நாள்ல தான். இந்த நாள் திருவேட்களம் அப்படின்ற திருத்தலத்துல பெரும் விழாவா கொண்டாடப்படுது. ஆந்திர மாநிலம் சிம்மாசலத்துல கோவில் கொண்டுள்ள வராகலட்சுமி நரசிம்ம மூர்த்திக்கு வைகாசி விசாகம் சிறப்பான தினம். சந்தன காப்போட வருஷம் முழுவதும் காட்சி தரக்கூடிய இந்த நரசிம்ம மூர்த்தி வைகாசி விசாக நாள்ல சந்தன பூச்சை களைவாங்க. மூல விக்கிரகத்தோட இயற்கை தோற்றப்பொழிவு அன்னைக்கு தரிசனம் தான்.
பின்னர் சுமார் ஐநூறு கிலோ சந்தனம் பயன்படுத்தி சந்தன பூச்சும் செய்வாங்க. கன்னியாகுமரி அம்மனுக்கு ஆராட்டு விழா வைகாசி விசாக நாள்ல சிறப்பாக கொண்டாடப்படுது. சிறப்பாக சொல்லப்படக்கூடிய காஞ்சி கருட சேவை வைகாசி விசாகத்தை ஒட்டி தான் நடைபெற்றுட்டு வருது. திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள்ன்ற மகான் வைகாசி விசாகத்துல சித்தி அடைஞ்சதுனால இந்த நாள்ல அவரோட குரு பூஜை திருப்போரூர்ல அவரோட சமாதியில விசேஷமா நடைபெற்றுட்டு வருது. இந்திரன் வைகாசி விசாகத்தன்னைக்கு சுவாமிமலை முருகனை வழிபட்டு தான் ஆற்றலும் பெற்றான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் முருகப்பெருமானை பற்றி நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.